வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் செல்லூர் மவுண்ட் கார்மல் ஸ்கூல், ஒரு தனியார் ஸ்கூலு. அந்த ஸ்கூல் வாசல்ல பாதுகாப்பு இல்லாமல் மாணவர்கள், மெயின் ரோடுங்கிறதுனால மாணவர்கள் சாலையை கடந்து செல்லும்போது ஒரு பெரிய சங்கடங்கள் ஏற்படுகிறது. ஏன்னா நிறைய வாகனங்கள் சென்று வருவதனால. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய அந்த ரயில்வே மாதிரியான ஒர்க்குகளுக்கெல்லாம் கண்டெய்னர் லாரிகள்லாம் அதிகமாக போகிறதுனால இந்த இடத்துல ஒரு பேரிகார்டு போட சொல்லி thirunallar இன்ஸ்பெக்டர், தற்போது பணியாற்றி கொண்டிருக்கின்ற thirunallar காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் திரு லிலின் பாரதி சார் அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். ஸோ வச்ச உடனே அதுக்கு ஆக்ஷன் எடுத்து இந்த இடத்துல ரெண்டு பேரிகார்டு போட்டுருக்காங்க. உண்மையிலேயே வந்து அந்த பேரிகார்டு வந்து எனக்கு புதுசாக இருக்கணும் சார், கொஞ்சம் பழசாலாம் போடாதீங்க, ஸ்டிக்கர்லாம் இருக்கணும், ரெஃப்ளெக்டர் ஸ்டிக்கர்லாம் இருக்கணும் இரவு நேரத்தில், அதனால மற்றவங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை கருத்தில் கொண்டு இன்னைக்கு ரெண்டு பேரிகார்டு கொண்டாந்து இறக்கியிருக்கிறாங்க. மிக்க நன்றி சார், உங்களுடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மாணவர்களோட நலன் கருதி என்னோட அந்த கோரிக்கையை ஏற்று இந்த இடத்துல பேரிகார்டு போட்டதுக்கு மிக்க நன்றி. நன்றி. என்று மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன்.